வேம்பின் மருத்துவ குணங்கள் கொண்ட பேஸ்ட், இந்த சோப்புல வேப்ப மரம் ஒளிஞ்சிருக்கு, இப்படி நிறைய விளம்பரத்தை பார்த்துருக்குறோம். உண்மையிலேயே பேஸ்ட்லேயும் சோப்புலையும் வேப்ப மரம் இருக்கா அப்படின்னா தெரியாது. ஏன்னா ஒரு வேப்ப மரத்தினுடைய மருத்துவ குணம் அப்படின்னா வேர், பட்டை, இலை, பூ, காய், கனி, எண்ணெய் இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் ஒட்டுமொத்த வேம்பினுடைய மருத்துவ குணம். ஆனால் அந்த பேஸ்ட்லேயும் சோப்புலையும் வெறும் வேப்பெண்ணெயை ஒரு சொட்டு கலந்துட்டு வேம்பின் மருத்துவ குணம் இருக்கிறது அப்படின்னு விளம்பரம் பண்ணுறாங்க. நாம் வேம்பு கலந்துருக்குன்னு சொன்ன உடனே நாமளும் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஏன் அப்படின்னா வேப்ப மரத்தினுடைய மகிமையை நாம் தெரிஞ்சிருக்கிறோம். ஆதிகாலத்திலிருந்து இந்த வேப்ப மரத்தை நாம் வணங்கிக்கிட்டும் வர்றோம், பயன்படுத்திக்கிட்டும் வர்றோம். வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னெல்லாம் கிராமங்களில் காலையில் எந்திரிச்சு எல்லோரும் வெளியில் போகிறப்ப ஒரு இந்த மாதிரி ஒரு வேப்ப மரத்தில் போய் ஒரு வேப்பங்குச்சியை ஒடிச்சு அப்படியே மென்னுக்கிட்டேவும் அப்படியே பல்லு தேய்ச்சிட்டேவும் போய்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு ஆயுள் வரைக்கும் பல் வந்து நல்லா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மை, இந்த குச்சியில் இருக்கக்கூடிய அந்த சாறு, பல்லுகளில் வந்து அந்த சாரோடு நம்ம இந்த குச்சியை வச்சு தேய்க்கிறப்ப அந்த சாறு கிருமிகள், பல்லில் கிருமி இருந்துச்சுன்னா கிருமிகளை அழிச்சிரும். அப்புறம் இந்த பிரிசில்ஸ் இருக்கு இல்லையா, அந்த குச்சியில் உள்ள அந்த நார் நாராக இருக்கிறது பல்லுக்கு இடையில கூடிய இடையில நல்லா இதை வச்சு தேய்க்கிறப்ப பற்களையும் நல்லா சுத்தம் பண்ணிடும். இது ப்ரஷ்ஷாகவும் பயன்பட்டுச்சு, பேஸ்ட்டாகவும் பயன்பட்டது. ஆனால் இன்றைக்கி உள்ள காலத்தில் இன்றைக்கி உள்ள பசங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ இதை சொன்னீங்கன்னா செய்ய மறுக்குது. ஆனால் இந்த வேப்ப மரத்தை நமக்கு காப்பாற்றி கொடுத்தது ஐயா நம்மாழ்வார் அவர்களுக்கு தான். அவருக்கு வந்து இந்த நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த வேப்ப மரத்தினுடைய ஒட்டுமொத்த மரமும் இதனுடைய வேர், பட்டை, இலை, பூ, காய், பழம், விதை, விதையில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டது. அந்த மருத்துவ குணம் அதுன்றது சொல்கிறது ஏறக்குறைய இந்த வேப்ப மரத்தை ஒரு மருந்துக்கோ ரெண்டு மருந்துக்கோன்னு சொல்ல முடியாது. இந்த ஒட்டுமொத்த மனித உடலுக்கு ஏகப்பட்ட மருந்துகளாக பயன்படுது. அதனால் இது வேப்ப மரத்தை ஒரு மருத்துவ தொழிற்சாலை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கான மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. அதை வந்து அதனால இதிலிருந்து தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு யார் இந்த மரத்தை உரிமை கொண்டாடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ராயல்ட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். இதை பயன்படுத்திக்கிட்டு அமெரிக்காக்காரன் என்ன பண்ணால், இந்த மரம் எங்களுக்கு, வேப்ப மரம் எங்களுக்கு சொந்தமான மரம் அப்படின்ட்டு காப்பிரைட் கிளைம் பண்ணான்.
உலக காப்பிரைட் கோர்ட்டில் வந்து இது போட்டிருந்தாங்க. சர்வதேச கோர்ட்டில் போட்டு இது கேஸ் போய்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு அந்த அளவுக்கு இந்த இயற்கையை பற்றியோ விவசாயத்தை பற்றியோ தெரியாது, பெருசாக பெரிய எதிர்ப்புகள் பண்ணலை. ஆனால் ஐயா நம்மாழ்வார் அவர்கள் வந்து இதை தெரிஞ்சு அவர் இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஜெனீவாவில் நடந்த உலக சுற்றுச்சூழல் மாநாட்டுக்கு இங்கேருந்து கொஞ்சம் நபர்களை கூட்டிகிட்டு போய் அங்கே போய் அவர் தங்கியிருக்கிறாரு. இங்கேருந்து போகிறப்பயே இந்த மாதிரி வேப்பங்குச்சிகளை நிறைய கட்டுக்கணக்கில் ஒடிச்சு கொண்டு போயிட்டார். காலையில் எந்திரிச்சு அங்கே அந்த இவரோட தங்கியிருந்த அந்த இதில் அந்த ரூமுக்கு முன்னாடி, அதாவது ஜெனீவா இந்த சர்வதேச கருத்தரங்கு நடக்கிறத அந்த ஹாலுக்கு வெளியில் அந்த முன்னாடி எல்லாரும் ஆளுக்கு ஒரு நம்மாழ்வார் ஐயாவோட போன எல்லாரும் ஆளுக்கு ஒரு குச்சியை எடுத்துகிட்டு போய் இப்படி மண்ணு இப்படியே லைனாக இருந்திருக்காங்க. அங்கே இருந்த வெள்ளைக்காரெல்லாம் வருவான்ல, வந்தவொடனே அவன் வித்தியாசமாக பார்த்துருக்கான். என்னடா என்னத்தையோ குச்சியை வச்சு இப்படி மென்னுக்கிட்டே இருக்காங்களே, என்னையா செய்கிறேன்னு கேட்டிருக்கிறான். அவன் மொழியில் வெள்ளையில், ஏ பல்லு தேய்க்கிறேன் அப்படின்னு இவர் ஐயா சொல்லியிருக்காங்க. பல்லு தேய்க்கிறியா, அப்போ ப்ரெஷ்ஷை காணோம் அப்படின்னு இருக்கான். இதோ இதான் ப்ரெஷ்ஷு அப்படின்னு இருக்காரு. இது ப்ரெஷ்ஷா அப்படின்னு ஒரு மாதிரியாக பார்த்துருக்கான். அப்போ பேஸ்ட்டு இதுக்குள்ளேயே இருக்குது பேஸ்ட்டு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், ஏடா இதை குச்சியை ப்ரெஷ்ஷுன்றான், இதுக்குள்ளேயே பேஸ்ட் இருக்குன்றான் அப்படின்னு ஒரு குச்சியை கொடுத்துருக்காரு. மென்றிருக்கான், கசப்பு தன்மை என்ன இருக்கான், ஒரு மாதிரி டேஸ்ட், அதான் பேஸ்ட்டுன்னு இருக்கிறான். அப்புறம் ப்ரெஷ்ஷு இந்த இருக்கு பார்த்தியா, இதெல்லாம் ப்ரெஷ்ஷு அப்படி. அப்போ தான் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் காலகாலமாக அந்த காலத்துலேருந்து இதை தாண்டா பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த இது தேய்க்கிறப்ப இது ஈறுகளை சுத்தம் பண்ணும், இதுக்குள்ளேயே பேஸ்ட்டு உள்ளேயே இன்பில்ட்டு இருக்குது, அது பல்ல கிருமி அழிச்சிரும், இதை விட சிறந்த பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு உலகத்தில் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் அந்த வெள்ளைக்காரங்களாம் அந்த அதிகாரிகள்லாம் நிறைய வந்திருக்கிறாங்க, அந்த அமைப்பை சேர்ந்தவங்கெல்லாம். அப்போ அவங்க யோசிச்சிருக்கிறாங்க, அப்போ இந்தியாவில் நீங்கள் எப்போனா எங்களுக்கு எப்போன்னு தெரியாது, முன்னோர் முன்னோர் அந்த காலத்துலேருந்து பயன்படுத்துகிறோன்னு சொன்ன உடனே அப்போ இந்த மரம் உலகத்தில் எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி வேப்பங்குச்சியில் பல்லு தேய்க்கல. அப்போ இந்தியாவில் உள்ள தமிழகத்தில் உள்ளவங்க பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வேப்ப மரம் அவங்களோட பூர்வீகமானதாக தானே இருக்கும், ஏன்னா இதனுடைய மருத்துவ குணம் அவனுக்கு தானே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு இந்த வேப்ப மரம் இந்தியாவுக்கு சொந்தமானது அப்படின்னு தீர்ப்பு வந்துருச்சு. அதுக்கு வந்து அந்த வேப்ப மரத்தை நமக்கு காப்பாற்றி கொடுத்தது ஐயா நம்மாழ்வார் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த வேப்ப மரம் பார்த்தீங்களா, இந்த சுட்டெரிக்கும் வெயிலில் இலைகள் பார்த்தீங்களா பசுமையாக இருக்கும். இந்த இயற்கையினுடைய கொடை என்னன்னா, வெயில் காலத்தில் இந்த மரங்கள்லாம் இலைகளை நல்லா தளிர்த்து பூக்கள் நல்லா பூத்து குளு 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 குளுன்னு இருக்கும். இன்னொன்று, வேப்ப மரம் வந்து ஒரு ஆக்சிஜன் ஃபேக்ட்ரி, அதிகமான ஆக்சிஜனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அற்புதமான மரம். இந்த வேப்பம் காற்று பட்டாலே உடம்பு தெளியும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பங்காற்று மட்டும் பாருங்கள், மற்ற மரங்களை விட வேப்ப மரத்துக்கு கீழே இருந்தீங்கனாலே உங்களுக்கு மனமும் உடலும் குளிர்ச்சி அடையும். ஏன்னா அதிகமான ஆக்சிஜன் கிடைக்கல, அதனால் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம முந்தியெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையானா பாட்டி, நம்ம வீட்டில் உள்ள பாட்டிக்கு என்ன பண்ணுவாங்க, வேப்பலையை இடித்து அது ஒரு கால் டம்ளரு சாறை குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. நம்ம பெரியவங்களுக்கு எல்லோரும் கொடுப்பாங்க. ஏன்னா குடல் புழுக்களை அழிக்கிறதுக்கு நல்ல ஒரு கிருமி நாசினி அப்படின்றதுனால. இந்த கிராமங்களில் அம்மை போட்டுச்சு அப்படின்னா, அம்மைன்றது வெயில் வெக்கையினால் ஹீட்னால் வர்றது. அதுக்கு கூட என்ன பண்ணுவாங்க, எந்த மருத்துவமும் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த அம்மங்காப்பு, இதுக்கு பேரே அம்மங்காப்புன்னு தான் சொல்லுவாங்க. இந்த வேப்பங் இந்த இலையை வந்து மஞ்சளோட சேர்த்து அரைச்சி உடலில் வந்து பூசுவாங்க அம்மங்காப்பு. இது குளிக்கிறதும் இதை தேய்ச்சி தான் குளிப்பாங்க. இப்படி அம்மங்காப்பாக பயன்படுத்துவாங்க. நிறைய கட்டிகள், காயங்கள், வீக்கங்கள், புண்ணுகளுக்கெல்லாம் இந்த வேப்பலையை வந்து கட்டுவாங்க. இந்த மண் தலைவலிக்கு வந்து இந்த வேப்பலையை ஆவி பிடிப்பாங்க. அந்த வேப்ப ஈர்க்கு வந்து அந்தளவுக்கான மருத்துவ குணம். வேப்ப இலையோட மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த வேப்பம் பூ இருக்கு இல்லையா, இந்த வேப்பம் பூ இந்த பூத்து இருக்குது. இந்த வேப்பம் பூவை இப்போ சென்னையில் சில ஏரியாக்கள் எல்லாம் வேப்பம் பூ வந்து ரசம் வைப்பாங்க. இந்த இட்லி பொடி, தோசை பொடிக்கு இந்த வேப்பம் பூ வந்து பயன்படுத்துவாங்க. இருக்குல்ல வேப்பம் பூ, இந்த பூ இட்லி பொடிக்கு வந்து இந்த பூவை நல்லா காய வச்சு உளுந்து பருப்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் அரைப்பீங்க இல்லையா, அதோடு இந்த வேப்பம்பூவும் சேர்த்து வந்து நாம் வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சிட்டோன்னா இட்லி தோசைக்கு ஒரு அருமையான மருத்துவ குணமுள்ள ஒரு பொடியாக இருக்கும். வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம், குளிர்ச்சியும் கூட. அதோட வந்து என்ன செய்யும், கிருமி நாசினியாகவும் இருக்கு இல்லையா, நிறைய மருத்துவ குணம் இருக்குது. வேப்ப எண்ணெய் அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வேப்பம் விதை அதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த வேப்ப மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, இதான் பூக்கிற காலம் இருக்கிற இடத்துல தேனீக்கள் வந்து அதிகமாக வச்சு இந்த பூலேருந்து தேன் எடுக்கும். இந்த வேப்பந்தேன் அதிகமான மருத்துவ குணம் உள்ளது. நீங்கள் இந்த வேப்ப மரம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வேப்ப மரத்தில் தேன் கூடு கட்டி இருக்குன்னா அந்த தேன் எடுத்து நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தோம் நாமளும் பயன்படுத்தினோம்னா அதிகமான மருத்துவ குணம் உள்ளது. இப்போ அந்த வேப்பம் பட்டை இருக்கு இல்லையா, இந்த மரத்தோட இந்த வேப்பம் பட்டை, இந்த பட்டையை இந்த வேப்பம் பட்டையை இதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பவுடராக கூட நீங்கள், ஏன்னா வேப்பம் எல்லாருக்குமே வேப்பம் குச்சி கிடைக்காது டெய்லி பல் தேய்க்கிற ப்ரஷ் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த பட்டையை பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதை வச்சு நீங்கள் பல் துலக்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கலாம். இப்படி இந்த வேம்பினுடைய மருத்துவ குணங்கள் எண்ணில் அடங்காது. அதனால தான் நம்ம ஆட்கள் என்ன பண்ணால் இதை சாமியாக்கிட்டாங்க, சக்தி அப்படின்றான். அதாவது உயர்ந்த ஒரு விஷயம். சக்தின்னா அதான, சக்திக்கு மிஞ்சினது என்ன இருக்குது, எனர்ஜி தானே. அதனால் அம்மன் கோவில்கள் எல்லாவற்றிலையும் இந்த வேப்ப மரத்தை தான் பிரதானமாக வச்சுருப்பாங்க, ஸ்தல விருட்சமாக வச்சுருப்பாங்க. காரணம், இது வந்து உயர்ந்த மரம், இந்த மரம் மருத்துவ பயன்பாடு மட்டுமல்ல, நிறைய பயன்பாடு இருக்கிறதுனால இதை வந்து கோவிலில் ஸ்தல விருட்சமாக வச்சுருக்கிறாங்க. கோயிலில் இருந்தால் தானே அதனுடைய மருந்து வந்து நமக்கு வீரியமாக இருக்கும், மருந்துக்கு பயன்படுத்துவாங்க. அப்படின்றதுனால இந்த மரங்களை இந்த சமூகம் கொண்டாட காரணம் இந்த மரங்களில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்களை அறிந்ததால் நாமும் இந்த ஆக்சிஜன் தொழிற்சாலையான இந்த மருத்துவ தொழிற்சியான இந்த வேப்ப மரத்தை கொண்டாடுவோம். இனிமேலாவது வேப்பங்குச்சியில் பல் தேய்ச்சி பல் ஆரோக்கியமாக இருப்போம். பல் நல்ல ஒயிட்டாகவும் இருக்கும், கிருமி தொற்று இல்லாமல் இருக்கும். இழந்த இயற்கையை மீட்போம். வாழ்க வளமுடன்.